வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி சிக்கலும் தீர்வும். இன்றைய சமுதாய சூழ்நிலைகளில் வாழ்க்கை சிக்கல்கள் பல காரணங்களால் விளைகின்றன. பெரும்பாலும் தன் அறிவில் உள்ள குறைபாடுகள்தான் வாழ்க்கை சிக்கல்கள் விளைய காரணமாகின்றன. அறிவின் குறைபாட்டினால் இயற்கையின் நீதியை மனிதர்கள் புரிந்து கொள்வதில்லை. கர்மவினை தத்துவமும் செயல்விளைவு தத்துவமும் கூட தவறான புரிதல்களோடுதான் இருக்கின்றன. மனவளக்கலை பயிற்சி பெறாதவர்கள்தான் இப்படியென்றால் பயிற்சி பெற்றவர்கள் இடத்திலும் இதே நிலைமையைத்தான் பார்க்க முடிகிறது. அதாவது பயிற்சி பெற்றவர்கள் நடைமுறையில் பின்பற்றாமல் அலட்சியம், உணர்ச்சிவயம் என்பதன் அடிப்படையில் வாழ்கிறார்கள். தவறு செய்தால் இன்றோ நாளையோ மனதுக்கோ உடலுக்கோ துன்பம் விளையும் என்பது தெரிவதில்லை. இத்தகைய அறியாமையால் செய்த தவறுகளின் காரணமாக பெருக்கிக் கொள்ளும் துன்பங்களே வியாதியாகவும் வாழ்க்கை சிக்கல்களாகவும் நம்முள் எழுந்து நிற்கின்றன. அறிவின் குறைபாட்டால் சமுதாய ஒழுங்கமைப்பு விதிகள் புரிவதில்லை. பலர் இணைந்த வாழ்வு எனும் சமுதாயத்தின் பராமரிப்புக்கும் காப்புக்கும் மேம்பாட்டுக்குமான விதிமுறைகளை அறியாமல் அல்லது அவமதித்து அதன் விளைவாக சந்திக்கும் துன்பங்கள்தான் வாழ்க்கை சிக்கல்களாக மாறுகின்றன. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்வு எனும் காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கும் நான் யார் என்று தெரிவதில்லை. என் மூலம் என்ன, என் முடிவென்ன என்பதை விளங்கிக் கொள்வதில்லை. தன்னிலை விளக்கம் பெற வேண்டும் என்று கூட தெரிவதில்லை. அதன் விளைவாக வாழ்வின் பிறவியின் நோக்கமாகிய வீடு பேறு என்ற உன்னதமான லட்சியத்திற்கு இசைவான வகையில் வாழும் முறையை அமைத்துக் கொள்ளாமல் அந்த லட்சியத்திற்கு இடையூறாக என்னென்ன வழிகள் உண்டோ அப்படியெல்லாம் வாழ்வதால் அந்த முரண்பாடே வாழ்க்கை சிக்கல்களாக முளைகிறது. மனவளக்கலை பயிற்சிகளை சரியாக செய்து தன்னிலை விளக்கம் பெற்று சமநிலையில் வாழ்ந்து இறை உணர்வுக்கான பாதையில் பயணிப்போம். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை சிக்கல்களும் தீர்வுகளும். சிக்கல்கள் என்று சொல்லும் பொழுது maharishi அவர்கள் சொல்லுவார்கள், இந்த மனிதனுக்கு முதல் சிக்கல் என்பது என்ன என்று சொன்னால், அது இந்த உடலிலே உயிர் சிக்கிக் கொண்டிருக்கிறதே, இதுவே முதல் சிக்கல் என்று சொல்வார்கள். அப்ப இந்த உடலிலே உயிர் சிக்கிக் கொண்டிருக்கிறதா என்று கேட்டால், அதாவது இந்த உடல் உயிர் இணைந்து இந்த உடலோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பதன் நோக்கம் என்ன என்று பார்த்தால், இப்பொழுது இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் நோக்கம் அந்த கர்ம வினை என்பதை தூய்மை செய்வதுதான் நோக்கம் என்பது நமக்கு தெரிகிறது. உண்மையிலேயே உடல் உயிர் இணைப்பு என்பது ஓரறிவு தாவரத்திலேயே நிகழ்ந்து விட்டது. அந்த இணைப்பினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்பதை உணர்வது. மனித உருவில் இதனுடைய இணைப்பின் நோக்கம் என்ன என்று சொன்னால், அந்த அறிவாகிய தெய்வம் என்ற ஒரு நிலையையே உணர்வது என்பதுதான் உண்மையான நோக்கம். என்றாலும் அந்த நோக்கத்திலிருந்து விலகி பல லட்சம் ஆண்டுகளாகிவிட்டது மனிதன். அப்படி அந்த உண்மையான நோக்கத்திற்கான இணைப்புக்கு நாம் செல்ல வேண்டிய ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது நாம் பிறந்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த உடலும் உயிரும் சிக்கி இருப்பதே இந்த கர்ம வினையின் அடிப்படையில் என்பது முதல் சிக்கலாக இருக்கிறது. சரி, அப்படி இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களில் இப்பொழுது மனிதன் என்ன செய்கிறான்? இந்த கர்மவினையின் அடிப்படையிலேயே அவன் மீண்டும் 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 செயல் செய்து அந்த சிக்கல்களை இன்னும் கூட்டிக் கொள்கிறான். இங்குதான் சிக்கல்கள் அதிகரிப்பதற்கான காரணமாகிறது. அப்ப அந்த பழக்கத்தின் வழியே அவன் செல்கிறான். அதிலிருந்து விளக்கத்தின் வழி மாற்றுவதற்காகத்தான் மகான்கள் இந்த தத்துவங்களை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த சிக்கல்களை மேலும் கூட்டிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அதற்கும் சேர்த்து விளைவுகள் துன்ப விளைவுகளாக வந்து கொண்டுதானே இருக்கிறது.
சரி, இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் இந்த துன்ப விளைவுகள் அதிகமாகத்தானே வர இருக்கிறது. இது நமது சந்ததிகள் வரைக்கும் அந்த துன்ப விளைவுகள் வந்து கொண்டுதானே இருக்கும். இப்படிப்பட்ட தத்துவங்களை எல்லாம், தத்துவ விளக்கங்களை எல்லாம் அறிந்து கொள்ளாததனால், தெரிந்து கொள்ளாததனால் அதை மேலும் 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 சிக்கல்களை கூட்டிக் கொண்டே செல்கிறார். இதுதான் மனித வாழ்க்கையாக இருக்கிறது. இப்போ என்னென்ன, இந்த துன்ப விளைவுக்கான காரணம் தெரிவதில்லை. வாழ்க்கையில் துன்பம் இருக்கிறது, இதற்கு என்ன காரணம், யார் காரணம் என்ற ஒரு அறியாமை என்பது இப்பொழுது சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறது. அப்ப என்ன சொல்றான், இந்த துன்பத்தை கொடுத்தது இயற்கை, இறைவன் என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் ஒவ்வொரு துன்பத்துக்கான காரணம் நாமத்தான் இருக்கிறோம் என்பதை உணரவில்லை. இதையெல்லாம் உணர வேண்டும் என்று சொன்னால் maharishi யினுடைய கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம் தெளிவாக உணரப்பட்டிருக்க வேண்டும். அது தெளிவாக உணரப்பட்டிருக்க வேண்டும். இதை சும்மா ஏதோ கர்மவினை தத்துவம் என்று அப்படி படித்து விட்டு சென்றால், இப்பொழுதெல்லாம் கர்மவினை தத்துவம் என்று எப்படி நடத்தப்படுகிறது என்று சொன்னால், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் எழுதியாச்சா அப்படின்ட்டு, அடுத்து பிராயச்சித்தம், மேல்பதிவு, அடியோடு அழித்தல் எழுதியாச்சா, முடிஞ்சிச்சு. இந்த பதிவுகள் எங்கெல்லாம் பதிகிறது, எப்படியெல்லாம் பதிகிறது, இதெல்லாம் எழுதியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இதை எழுதி கொள்வதால், இதை தெரிந்து கொள்வதால் நமக்கு கர்ம வினை எப்படியெல்லாம் செயல்படுகிறது, எந்தெந்த வகையிலெல்லாம் விளைவு வருகிறது, இது எல்லாத்தையும் புரிந்து கொள்வது என்பது இல்லை. ஆக இந்த அடிப்படையில் இது தெரிந்து கொள்ளாததனால் மனிதன் இப்பொழுது சிக்கல்கள் கூடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதற்கு இன்னும் ஒரு காரணம் என்ன என்று சொன்னால், எதிர்பார்ப்பு என்பது ஒரு காரணம். எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் சிக்கல்களை கூட்டிக் கொள்கிறான். எதிர்பார்ப்பு என்றால் என்ன? நமது தேவைகள் நிறைவேற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பா என்றால், உண்மையான தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. உண்மையான தேவைகள் என்ன என்பதை இப்பொழுது தெரியாமல், தேவைகள் என்றால் ஒரே தேவைகள் தான். மனதிற்கு என்னென்னலாம் தேவை என்று சொல்கிறோமோ அதெல்லாம் தேவைகள் என்று சொல்லுகிறார். சரி, இது உன்னுடைய மனதினுடைய தேவையாக இருக்கிறதா என்று சிந்தனை செய்து பார்த்தால் அங்கும் அப்படி இல்லை.
இத்தனை தேவை என்று உன் மனம் சொல்லுகிறதே, இது உன் மனம் ஒரிஜினலாக சொன்னதா? அந்த மனதிடம் போய் கேட்டால் அது என்ன சொல்லுகிறது? இது என்னுடைய தேவையெல்லாம் இல்லை, என்னுடைய தேவை வேற இருக்கிறது. இது ஊர் உலகத்துல எல்லாரும் என்னென்ன செய்கிறாங்களோ அதையெல்லாம் நான் பார்த்து அதெல்லாம் நான் தேவையாக மாற்றிக்கொண்டேன் என்று அந்த மனம் சொல்லுகிறது. அப்ப இப்ப மனிதன் தேவைகள் என்று வைத்திருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உலகத்தில் இருக்கக்கூடிய, ஊரில் இருக்கக்கூடிய மற்ற மனிதர்கள் என்னென்னவெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் நமக்கும் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. இப்படித்தான் மனிதன் இருக்கிறான். நீங்கள் மட்டும் சிக்கல்களில் மாட்டிக்கொண்டால் அதப்படி, நாங்களும் சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டுமே என்பதற்காக அவர்கள் செய்ததெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது மனிதன் ஒருவனை ஒருவன் பார்த்து பார்த்து செயல் செய்து செயல் செய்து உலகம் முழுவதும் சிக்கல்களை கூட்டிக் கொண்டே செல்கிறான். சரி, சிக்கல்களிலிருந்து தீர்வு வருவதற்காக சிலர் பயிற்சி எடுத்து அதிலிருந்து விலகி வாழ்கிறார்களே, அவர்களை பார்த்து இந்த மனம் அவர்கள் போல் ஆக வேண்டும் என்று யாராவது மாறுகிறார்களா என்றால் அதில் மட்டும் மாற்றமே இருப்பதில்லை. அவர்களெல்லாம் அறிவில்லாதவர்கள், அவர்களெல்லாம் விவரம் தெரியாதவர்கள் என்று அவர்களை அவமானம் செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துவிடுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால் புலன் மயக்கம். புலன் வழியாக மயங்கி ஒருவன் செயல் செய்கிறான் என்று சொன்னால் அதே மயக்கம் இவனுக்கும் வருகிறது. அப்ப இதுக்கு எல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால் இந்த புலன் வழியாக அனுபவிக்கக்கூடியதில்தான், இந்த பொருள்கள் மூலமாகவும் உறவுகள் மூலமாகவும் தான் நமக்கு அந்த இன்பம் மகிழ்ச்சி என்ற உணர்வுகள் எல்லாம் இந்த பொருள்கள் மூலம்தான் கிடைக்கிறது என்ற ஒரே ஒரு மயக்கம். அந்த ஒரு தெளிவு இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இந்த சிக்கல்களிலெல்லாம் போய் சிக்கிக் கொள்கிறான் மனிதன். அப்ப இந்த சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு என்ன? அதாவது இந்த உடலும் உயிரும் பிரிந்து விட்டால் எல்லா சிக்கல்களும் தீர்ந்துவிடும் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். அப்படி தீர்ந்து விடுமா என்று சொன்னால் சிக்கல்கள் இங்கிருந்து இடம் மாற்றம் செய்யப்படும், அவர்களுடைய சந்ததிகளுக்கு சென்று விடுமே தவிர சிக்கல்கள் சிக்கல்களாகத்தான் இருக்கும். அப்பா வந்து கடன் வாங்கி வச்சுட்டு அவர் இறந்து போயிட்டாருன்னா அந்த சிக்கல் தீர்ந்து போயிடுச்சா? பையனிடம் வந்து அந்த கடனை கட்ட சொல்லி கேட்கிறார்கள் அல்லவா? அப்ப அந்த சிக்கல்களை டிரான்ஸ்ஃபர் பண்றதுதான் நடக்குமே தவிர அப்பையும் சிக்கல் தீராது. ஒரு சிக்கலை உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால் அதற்கு தீர்வு அதற்குரிய விளைவு வந்தே தீரும். விளைவு வருவதற்கு முன் அதை சமன் செய்யக்கூடியவற்றை நாம் செய்தால் ஒழிய அதற்கு தீர்வு கிடையாது. அப்ப இந்த சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு என்ன? இரண்டே தீர்வு தான். ஒன்று, மேலும் நாம் சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். புதிதாக சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்படி என்றால் அதற்கு என்ன வேண்டும்? விழிப்புணர்வு வேண்டும். இந்த விழிப்புணர்வு எப்பொழுது வரும்? நாம் இந்த தத்துவங்களில் தெளிவு இருந்தால்தான் விழிப்புணர்வு வரும். நான் யார் என்பதை உணர்ந்திருந்தால் விழிப்புணர்வு வரும். செயல்விளைவு தத்துவமும் கர்மவினை தத்துவமும் தெளிவாக நம் மனதால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் விழிப்புணர்வு வரும். தேவைகள் என்ன, நாம் எதற்காக உயிர் வாழ்கிறோம் என்ற வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொண்டால் விழிப்புணர்வு வரும். இப்படி பல்வேறு வகையில் அந்த விழிப்புணர்வு வருவதற்கான தத்துவங்களையும் பயிற்சிகளையும் கொடுத்ததுதான் vethathiri. அந்த விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது மேலும் சிக்கல்கள் கூடாமல் பார்த்து கொள்ளலாம், புதிய சிக்கல்களை உருவாக்கி கொள்ளாமல் இருக்கலாம். அதன் பிறகு இந்த இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு என்ன என்று சொன்னால், அந்த கர்ம வினைகளை சமன் செய்து அந்த விளைவுகள் வராமல் அதை தடுக்கக்கூடிய மேல்பதிவு என்ற செயல்களை செய்து, அப்ப என்ன ஆகும்னா, இந்த பெறுதல் என்ற ஒரு நிலையிலிருந்து விடுதல் என்ற நிலைக்கு, கொடுக்கும் தன்மைக்கு, அதாவது எடுக்கும் தன்மையிலிருந்து கொடுக்கும் தன்மைக்கு யார் மாறுகிறார்களோ அவர்கள் இந்த சிக்கல்களிலிருந்து தீர்வு காண முடியும். அந்த அடிப்படையிலே இந்த சிக்கல்களும் தீர்வுகளும் என்ற அடிப்படை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். சிக்கல் இல்லாத ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் வேதாத்திரியம் தெளிவாக உணர்த்தப்பட வேண்டும், தெளிவாக உணரப்பட வேண்டும். அதன்படி வாழ்வதற்கான துணிவும் தைரியமும் வேண்டும், அதில் நிற்பதற்கான விழிப்புணர்வு வேண்டும். இதுதான் இன்றைய சிந்தனையின் ஒரு சாரமாக இருக்கிறது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.